வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகை shruthi shanmugapriya அவங்களோட கணவர் தான் அரவிந்த். அரவிந்த் ஸ்ருதி ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷமாக தான் லைஃப்பை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த வருடம் ஸ்ருதி அவங்களோட கணவர் அரவிந்த் அவங்க மாரடைப்பால் மறைந்த செய்தி Tamil சீரியல் ரசிகர்களே எல்லோருடையுமே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் ஸ்ருதி அவங்க இன்னைக்கு தன்னோட இரண்டாவது கல்யாண நாளை கொண்டாடி இருக்காங்க. தன்னோட கணவரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவோட கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஹாப்பி ஆனிவர்சரி அரவிந்த் ஸ்ருதின்னு சொல்லி அவங்க பதிவிட்டிருக்காங்க. ஸ்ருதி அவங்க அவங்களோட கணவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணி happy anniversary my dear husband, கடந்த ஆண்டு நாம் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆனிவர்சரியை கொண்டாடினோம். இந்த ஆண்டு நீ என் கூட இல்லைனாலும் உன்னோட ஆன்மா என்னோட அன்பை எப்பவுமே வெளிப்படுத்திட்டு தான் இருக்குது. எப்பவுமே உன்னோட அன்பால் என்ன நீ பாதுகாத்துட்டு தான் இருக்கிற. Happy second anniversary to us my live love அப்படின்னு சொல்லி அரவிந்த் அவர்களுக்கு வாழ்த்துக்களை ஸ்ருதி அவங்க சொல்லியிருக்காங்க. பல பிரபலங்களுமே இதை பார்த்துட்டு ஸ்ருதி அரவிந்துக்கு ஆனிவர்சரி வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்ருதி அவங்களோட வாழ்க்கை நல்லா வரணும் அப்படின்றதுல எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.